வணக்கம் நேயர்களே, நம்ம நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு வந்து சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் இவர் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்க திறமைகள் வச்சிருக்காரு. அண்ட் குறிப்பா பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் அச்சீவர்ஸ் அகாடமி மற்றும் உலக தமிழ் பண்பாட்டு கலைக்கூடம் இதோடைய ஃபவுண்டர் மற்றும் சங்க தலைவரும் இவர் தான். அண்ட் குறிப்பாக இவருடைய தந்தை பாத்தீங்கன்னா ஷெய்க் காயல் முகமது எக்கச்சக்க பாடல்கள் பாடியிருக்காரு. அதாவது தமிழ் திரைப்படங்களை தாண்டி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது இஸ்லாமிய பாடல்கள் வந்து பாடியிருக்காரு. அண்ட் அவர் வழியில் இவர் வந்து ஒரு மிகப்பெரிய பாடகர்.
கண்டிப்பா. அது மட்டும் கிடையாது, பத்து முனைவர் பட்டங்களை வாங்கியிருக்காரு. அண்ட் இருநூறுக்கும் மேற்பட்ட நிறைய விருதுகளையும் இவர் வந்து வாங்கி குவிச்சிருக்காரு. உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழ் சாதனையாளர்களை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு இருக்கக்கூடிய டாக்டர் ரஷ்மி ரூமி அவர்களை தான் இன்னைக்கு நம்ம விருந்தினர் பக்கத்துல பார்க்க போறோம். வாங்க நேயர்களே பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் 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 சார்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
ஃபர்ஸ்ட் கேள்வி இதான் சார். அதாவது ஒரு பெரிய பேக்ரவுண்ட் சாரோடைய ஒரு வோக்கல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்போ எம்ஜிஆர் காலங்கள்லேருந்து டிஎம்எஸ் சார் கூட வந்து பாடியிருக்காரு. அண்ட் அதன் வழியில் எக்கச்சக்க சாங்ஸ் பாடியிருக்காரு. ஸோ அப்படியே நீங்களும் அதை ஓவர்டேக் பண்ணி நிறைய சாங்ஸ்லாம் வந்து பாடியிருக்கீங்க. எப்படி இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு ஸ்டார்ட் அப்?
முதல்ல வந்து என்னுடைய தந்தையார் சங்கநாத செம்மல் காயல் ஷேக் முகமது, அவங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டு முன்னுதாரணம்.
Okay ஓகே ஓகே
அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டு மறைந்த மெல்லிசை மாமன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா வந்து முதல் படத்தில் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க.
ஓகே
சிரித்து வாழ வேண்டும் என்ற படத்தில் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்காக உலகமென்னும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன் அப்படின்னு ஒரு பாடலை டிஎம்எஸ் ஐயா பாடுவாங்க.
ஓகே ம் ம்
அதில் வந்து ஒரு பஞ்சாபி ஸ்டைலில் வந்து எங்கள் அப்பா பாடுவாங்க.
ஆ
அதாவது ஆறரை கட்டைக்கு மேலே போகும் அது.
ஓ ஓகே.
மண்ணில் மறைவாக எந்த விதை போட்டாலும் போட்ட விதை என்னவென்று மரம் வளர்ந்து காட்டாதோ அப்படின்னு அந்த சாங்ஸ் வரும்.
ஓகே. ஆஹா ஓகே.
அது கவிஞர் புலமை பித்தன் அவர்களால் எழுதின பாடல். அதான் முதல் படம்.
Nice sir. Okay.
ரெண்டாவது படம் வந்து கேஜே யேசுதாசும் ஐயாவும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து ஒரு படம் பண்ணாங்க.
ஓ.
மூணாவது படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த முதல் படம் அவங்களுக்கு.
ஓகே.
அதாவது அபூர்வ ராகங்கள்.
அபூர்வ ராகங்கள்.
ஆமாம், அதில் வந்து சூப்பர் ஸ்டார் அறிமுகம்.
ஓகே.
அப்புறம் அதில் கமல் சாரும் இருக்கிறாங்க.
இருக்காங்க. ஓகே.
அதில் வந்து அப்பா பாடுறாங்க. கை கொட்டி சிரிப்பார்கள் ஊரார் சிரிப்பார்கள் விளையாட்டு கல்யாணமே அப்படின்னு போவோம் அந்த பாடல்.
ஓகே.
கரைக்கின்ற பாலை சுரக்கின்ற மடிக்குள் அனுப்புதல் நடக்காதம்மா, பிறக்கின்ற ஆசை தவறாக இருந்தால் நடக்கவும் கூடாதம்மா அப்படின்னு அந்த பாடல் போகும். அது மூணாவது படம். நாலாவது படம் வந்து நம்ம ராமராஜன் ஐயா இருக்காங்களா, அவங்களும் குஷ்பு மேடம் சேர்ந்து நடித்த படம் மண்ணுக்கேத்த மைந்தன்.
மன்னிக் ஆ ஓகே ஓகே. மண்ணுக்கு ஏற்ற மண்.
அதில் வந்து தேவாசார் இசை, கவிஞர் காளிதாஸ் அவர்களுடைய பாடல்.
ஆ. ஓகே. ஆ.
அதில் அப்பா பாடினாங்க.
ஓகே.
ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்னை விட்டு ஒன்று பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒன்னு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓட. தென்னை மரம் ஜாதிக்கோரு தேங்காயும் காய்ப்பதில்ல, கொள்ளையில வச்ச முள்ள குளம் பார்த்து பூப்பதில்ல, ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே, வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா, கட்டழகி கேளம்மா, காதல் கொடி தானம்மா, ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒன்னு பிரிஞ்சா என்னவாகும் எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓட. ஆண்டவன காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததற்கு மாமதுர கோவில் சாட்சி, காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகம் அம்மா, கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு கதை பண்ணி ஆண்டவன் கண்ணாம்பூச்சி ஆடுறா, ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒன்னு பிரிஞ்சா என்னவாகும் எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓட.
ஸோ எங்களை மாதிரி டூ என்ன சொல்கிறது, லேட் நைன்டிஸ் டூ கே கிட்டுக்கு வந்து ஒரு ஃப்ரீ கான்சர்ட்டாக இருந்துச்சு இந்த விஷயம். ஸோ எங்களுக்கு இலவசமாக பாடியிருக்காரு இவர்.
கண்டிப்பா. ஸோ உங்க பாட்டுல வந்து நாங்க என்ன கேள்விலாம் கேட்கணுன்றதே வந்து மெய் மறந்து மறந்துட்டோம் ஆக்சுவலாக, இதுதான் உண்மை.
<laughs> ஓகே
ஸோ ஓகே சார், நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க நிறைய உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழ் சாதனையாளர்களை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. ஸோ எப்படி அந்த சாதனையாளர்களை நீங்க கண்டுபிடிக்கிறீங்க, என்ன மாதிரியான சேவை வந்து அவங்களுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
அதாவது உலக தமிழ் கலை பண்பாட்டு கூடம் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து நம்ம பதிவு பண்ணோம். பதிவு பண்ணி இதனுடைய பதிவு வந்து சென்னை தான். இதனுடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து நம்ம அமெரிக்காவில் வச்சுருக்கோம், நியூ ஜெர்சியில்.
ஓகே.
அது இல்லாமல் உலகத்தில் ஒரு நாற்பத்தி ரெண்டு நாடுகளுக்கு மேலே வந்து ஒருங்கிணைப்பாளர், தலைவர், துணைத் தலைவர் அப்படின்னு நியமனம் பண்ணியிருக்கிறோம்.
ஆ.
அவங்களே அவங்களுடைய அலுவலகத்தை கொடுத்துட்டாங்க. எங்கள் அலுவலகத்தை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், லண்டன் ஆஃபீஸாக யூஸ் பண்ணுங்கள், Canada ஆஃபீஸாக யூஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு நாற்பத்தி ரெண்டு கண்ட்ரிக்கு மேலே வச்சுருக்கிறோம்.
ஆ. ஆஹா. Okay. Super sir. ஓகே.
வச்சு என்னடா பாரம்பரிய தமிழ் கலாச்சார மரபு சார்ந்த கலாச்சார நிகழ்ச்சிகள் இருக்குல்ல, இப்போ தார தப்பட்டை பறை இசை மாதிரி நிறைய வந்து வா காலப்போக்கில் அப்படி மறைஞ்சிக்கிட்டே போகுது.
ஆமா. தாரத்தப்பட்டு. ஓகே.
அது போன்ற இசைகளை வந்து நம்ம வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், கண்ணுக்கு தெரியாத கலைஞர்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஸ்டேஜ் ஏற்றிட்டு இருக்கிறோம்.
வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். Nice sir.
Okay.
Nice.
இப்போ வந்து இடையில ஜப்பான் நாட்டிலேருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. அதை நம்ம திருநெல்வேலியில் வச்சு பண்ணோம், பெரிய நிகழ்ச்சி பண்ணோம் திருநெல்வேலியில். அதே மாதிரி போன்ற நபர்களை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர நோக்கத்துலையும் பண்ணுறோம். தமிழ் சார்ந்த மரபு சார்ந்த கலைகளையும் ஊக்கப்படுத்துகிறோம், தமிழர்களையும் ஃபுல்லாக ஊக்கப்படுத்துகிறோம் உலகம் முழுவதும்.
ஓகே.
இப்போ ஃப்ரான்ஸில் இடையில ஒரு நிகழ்ச்சி பண்ணோம், பாரிஸில் பண்ணோம், ஜெர்மனியில் பண்ணோம், அப்புறம் சுவிஸில் பண்ணோம். போன்ற நிறைய நாடுகளில் வந்து நிகழ்ச்சி தமிழ் நிகழ்ச்சிகளை பண்ணுறோம். கலாச்சார நிகழ்ச்சிகள், பரதநாட்டியம், தார தப்பட்டை, கரகாட்டம்.
தாரத்தப்பட்டை கரகாட்டம்.
சில நாடுகளில் வந்து கரகாட்டமே தெரியாது, அதெல்லாம் நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணி கொண்டு வர்றோம், புதுசாக பார்ப்பாங்க.
ஆமா, ஆமா. அவங்க புதுசா பார்ப்பாங்க. ஆமா. அது.
அது போன்ற நிகழ்ச்சிகளை அதே மாதிரி நாடுகளில் பண்ணிட்டு வர்றோம். இப்போ வந்து என்னென்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோணுது தான் தமிழ்.
ம். ஆமா.
அதுக்கு முன்னாடி போய் அதுக்கு பின்னாடி போய்கிட்டு தான் இருக்கும் போல தெரியுது, இன்னும் ஆராய்ச்சி பண்ண பண்ணோம்.
ம். ஆமா.
இப்போ ஆப்பிரிக்காலாம் சில இட இடங்கள்ல தமிழ் வேர்டெலாம் அப்படி யூஸ் பண்ணுறாங்க.
யூஸ் பண்றேன். ஓகே.
ஆப்பிரிக்காவில் பழமை வாய்ந்த நகரங்கள்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் நீங்கள் போகும்போது தமிழ் உச்சரிக்கிறது, அவங்க பேசுகிற லாங்குவேஜ்லேயே தமிழ் தெரியுது, வேர்ட்ஸ் வந்து கலக்குது.
ஓகே. தமிழ் தெரியுது. ஓகே.
அப்போ வந்து நம்முடைய முன்னோர்கள்லாம் இருக்கிறாங்க, இருந்திருக்காங்கன்ற ஒரு அடையாளம் இருக்குது.
இருந்திருக்காங்க. ஆமா. ம்.
அப்போ சில விஷயங்கள் வந்து ஒத்துப்போகுது.
ம், ம், ம்.
அப்போ அது போன்ற நம்ம செய்கிற நிகழ்ச்சி வீடுகள்லாம் சில இடங்கள்ல ஒன்றாவே இருக்குது. இப்போ கொரியா அது போன்ற நாடுகள்லையும் சரிதான், ஆப்பிரிக்கா நாடுகள்லையும் சரிதான், அப்படி ஒத்து போகுது.
ஓகே.
ஆகையால் வந்து இது போன்ற தமிழர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக நம்ம தமிழ் கலாச்சாரங்களை அழிய விடாமல் அதை வந்து மீட்டெடுக்கிறது, அந்த அது அந்த மாதிரி விஷயங்களை இந்த உலகத்தமிழ் கலை பண்பாட்டு கலைக்கூடம் சார்பாக நம்ம செஞ்சுட்டு வர்றோம்.
சோ
சரிங்க சார். எனக்கு வந்து ஆக்சுவலி வந்ததுலேருந்து ஒரு டவுட். சார், உங்களுடைய பேருக்கு எதனா அர்த்தம் இருக்குங்களா? ஏன்னா வித்தியாசமான ஒரு பேரா இருக்கு.
என் பேர் வந்து எஸ் எம் ரஷ்மி ரூமி.
ஓகே.
அதாவது என்னுடைய தந்தையார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் வருடம் வந்து இலங்கைக்கு வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போனாங்க, கச்சேரிக்கு போனாங்க. அப்போ வந்து அங்கே ரூமி மௌலானான்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு ஒரு மௌலவி இருந்தாங்க.
ஓகே.
அப்போ அவர் பேரில் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு வந்து, அப்போ தான் நான் எண்பத்தி ஒன்றில் பிறந்தேன், எயிட்டி ஒன்றில்.
ஓகே, okay.
அப்போ வந்து ர ரூமிக்கு முன்னாடி ரஷ்மின்னு ஒரு புது நேமாக இருக்குது அப்படின்ட்டு ரஷ்மி ரூமின்ட்டு தான் வச்சாங்க.
ம். ஓ!
ஆனால் அந்த மீ மீனிங்லாம் எனக்கு என்னன்னு தெரியாது.
தெரியல. ஆனா இதான் ஓகே.
<laughs> ஆமா. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, சில பேர் சொல்கிறாங்க ரஷ்மிங்கிறது வந்து ஒரு ஒரு ஆயிரம் பேருக்கு தலைவன், ஒரு பத்தாயிரம் பேருக்கு தலைவன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
பல பேர் பல அர்த்தத்தில் சொல்கிறாங்க, அது நமக்கு தெரியாது.
ஓகே. குறிப்பா வந்து இந்த இன்டர்நேஷனல் அச்சீவர்ஸ் அகாடமி, ஸோ ஜெர்மனில வந்து அதோட ஹெட் ஆஃபீஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ அதுலயும் நீங்க the same thing யார் யாரெல்லாம் அச்சீவ் பண்றாங்களோ அவங்கள வந்து ஷோகேஸ் பண்றீங்க இல்லைங்களா?
இப்போ இந்த உலகத்தமிழ் இருக்குல்ல, அது தனி டிபார்ட்மெண்ட்டு.
ஓகே.
அது வந்து ஒன்லி தமிழர்கள் மட்டும்தான் ப்ரொமோட் பண்ணுறது, கலைகளையும் தமிழர்களுடைய சாதனையாரும்.
தமிழர்கள். ஓகே.
இப்போ இன்டர்நேஷ்னல் அச்சீவர் ஃபவுண்டேஷனுங்கிறது சர்வதேச சாதனையாளர்கள் அறக்கட்டளை.
ஓகே.
இது வந்து பதிவு அலுவலகம் சென்னை தான்.
ஓகே.
ஹெட் ஆஃபீஸ் வந்து ஜெர்மனியில். இது அறுபது நாடுகளுக்கு மேலே நம்ம கிளைகள் வச்சுருக்கிறோம். இதுலேயும் தலைவர்கள் ஒருங்கிணைப்பாளர்கள்லாம் போட்டு அப்படி இப்படி எல்லா இடத்துலையும் வச்சுருக்கிறோம். இது வந்து உலகம் முழுவதும் உள்ள சாதனையாளர்களை தேர்வு செய்கிறோம்.
சார், இந்த இனிஷியேட்டிவ் உங்களுக்கு வந்து அவர் சொன்ன மாதிரி பிறந்ததுலேருந்து இன்பார்னா வந்துருச்சா, இல்லை அதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம பண்ணலான்னு ஒரு ஐடியாலஜி வந்துச்சு?
ஓகே. அதாவது நான் வந்து நான் பிறந்த ஊர் காயல்பட்டினம்.
காயல்பட்டினம்.
காயல்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம், திருச்செந்தூர் பக்கத்தில் காயல்பட்டினத்தில் பிறந்தேன்.
ஓகே. ஓ! அதனால தான் சாரோடைய நேமும் காயில் முகமது.
ஆமாம் ஆமாம், காயல் ஷேக் முகமது.
ஓகே. ம்.
அங்கே பிறந்ததுனால வந்து நான் அப்போ படிக்கும் காலத்துலேயே வந்து இந்த பக்கத்து வீட்டில் வந்து சொல்லுவாங்க, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஓகே.
படிக்கும் காலத்துலேயே டென்த்து லெவன்த்து படிக்கும்போது. அப்போ அவங்கள கூப்பிட்டு இப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடி, அதாவது ஒன்றும் இல்லாதவங்களுக்கு நான் கூப்பிட்டு போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். கொஞ்சம் வயதானவங்களுக்கு ஒரு மெடிக்கல் போயிட்டு வாங்க, ஒரு ஹோட்டலில் போய் இதை வாங்கிட்டு வாங்க. அப்போவுமே இந்த சமூக சேவையில் எனக்கு ரொம்ப ஆர்வம்.
ஆர்வம். ஓகே.
ஆமாம், அது காலம் தொட்டு படிக்கும் போதே இருந்ததுனால சமூக சேவை நிறைய செய்யணும், பிரதிபலன் பார்க்காம நம்ம செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம். அது தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்தே வந்துட்டுருக்கு. ம்.
ரொம்ப நல்ல விஷயம் சார் உங்களுடைய சேவை. அண்ட் எனக்கு ஒரு கொஷின் என்ன அப்படின்னா, தமிழ் எதனால தமிழ் மேல இவ்வளவு உங்களுக்கு ஆர்வம், பற்று, பர்டிகுலரா தமிழ் மேல?
முதல்ல நான் தமிழன், சரியா?
ம். Okay sir.
ஆமாம். அப்படிங்கும்போது முதல்ல அது ஒன்று. உலகத்தின் மூத்த மொழி நம் தமிழ் மொ மொழி தான். சரியா? இப்போ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட உலகத்தில் எல்லா நாடுகள்லையும் நீங்கள் பார்த்தா கூட போதும், தமிழுடைய வார்த்தைகள் ஏதாச்சும் ஒன்று சேர்ந்துருக்கும்.
ஆமா.
ஏதாச்சும், அதாவது இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தோன்றியது தமிழுங்கிறாங்க.
ஓகே.
சரியா? இப்போ இன்னும் பேக்கில் போயிட்டு தான் இருக்கும். இப்போ இன்னும் இன்னும் பாருங்க, இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு போனால் சொல்லுவாங்க ஒரு லட்சம் வருஷம்பாங்க.
ம்.
அதனால் வந்து அதை கண்டே பிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நாகரிகமான ஒரு மொழி தான் நம்மளுடைய தமிழ் மொழி. அப்படிங்கும்போது நிறைய பேருக்கு தமிழ் பிடிக்கும். இப்போ ஆப்பிரிக்காவில் நம்ம வந்து ஆப்பிரிக்காவில் போய் தமிழ் பேசும்போது நிறைய பேருக்கு தமிழ் பிடிக்குது.
ஓகே.
ஓகே.
தமிழ் அது தமிழ் அவங்க அர்த்தம் புரியாட்டாலும் இன்ட்ரெஸ்ட்டாக கேட்பாங்க.
ஓகே.
இப்போ நான் லண்டனில் போய் வெஸ்ட்மினிஸ்டர் பல்கலைக்கழகத்தில் பேசும்போது வந்து நான் தமிழில் தான் பேசினேன்.
ஓகே.
ம்.
இங்கிலீஷ் நமக்கு ஓரளவு தெரியும், இருந்தாலும் தமிழில் தான் பே- தமிழ் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு மொழி.
பற்று.
தமிழை வந்து
அவ்வளவு ஈஸியா நம்மளால விட்டு கொடுத்துட முடியாது இல்லைங்களா?
விட்டு கொடுக்கவே முடியாது. அதனால தமிழ் ரொம்ப பிடிக்கும். இந்த இன்டர்நேஷ்னல் அச்சீவர் ஃபவுண்டேஷனை பற்றி கேட்டிங்கல்ல, இது வந்து எல்லாத்துக்குமே, அதாவது ஜாதி, மதம், மொழி, இனம் எல்லாம் பார்க்காம அதாவது ஐந்து வயது பிள்ளை முதல் எண்பது வயது முதியவர் வரை நம்ம வந்து இதில் வாய்ப்பு கொடுக்குறோம்.
ம். யாரெல்லாம் டேலண்டடா இருக்கிறாங்க. ஓகே.
ஓகே.
திறமைசாலிகள் அங்கீகரிக்கப்படுவார்கள். அந்த மாதிரி தான்.
எஸ், ஆமாம்.
கண்டிப்பா.
பத்து முனைவர் பட்டம் வந்து உங்களுக்கு குடுத்தாங்க. அண்ட் இருநூறு மேல அவார்ட்ஸ்லாம் வந்து வாங்கியிருக்கீங்க. எல்லாமே வந்து இங்க வாங்குனீங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாம் ஃபாரின்ல வாங்கியிருக்கீங்க. ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்க சார்.
அதாவது முனைவர் பட்டம் வந்து உலகத்தமிழ் பல்கலைக்கழகம் அமெரிக்கா, அது வந்து வாங்கினேன். இந்தியாவிலேயே மூணு மூணு வாட்டி வாங்கியிருக்கேன் இங்கேயே.
ஓ.
நைஸ். ஓகே.
அதாவது டெல்லியில் ஒன்று வாங்கியிருக்கிறேன், சென்னையில் ஒன்று வாங்கியிருக்கிறோம், அப்புறம் பெங்களூரில் ஒன்று வாங்கினேன், அப்புறம் ஆஸ்திரேலியாவில் ஒரு அவார்ட்ஸ் வாங்கியிருக்கோம், இந்த கௌரவ முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிறோம், ஸ்ரீலங்காவில் வாங்கியிருக்கிறேன், அப்புறம் லண்டனில் வாங்கியிருக்கிறேன்.
ஓகே. ம். லண்டன்ல. ஓகே.
அதுக்கப்புறம் இன்னும் சரி எனக்கு தெரில,
நீங்க எங்க பட்டம் வாங்குனீங்க லாஸ்ட்டா?
நான் அந்த மாதிரி பட்டம் எதுவும் வாங்கினது இல்லைங்க.
நாங்க பட்டம் விட்டுருக்கோம் சார் நாங்க.
ஆமாம், அது வாங்கியிருக்கிறோம்.
சரிங்க sir. Okay.
Awards வந்து நிறைய அவார்ட்ஸ் நம்ம இந்தியாவிலேயே வாங்கியிருக்கிறோம், ஸ்ரீலங்காவில் வாங்கியிருக்கிறோம், ஃப்ரான்ஸில் வாங்கியிருக்கிறோம்.
Okay.
அது இல்லாமல் நம்ம வந்து நம்ம அமைப்பு சார்பாக நிறைய பேருக்கு விருது கொடுத்துருக்குறோம்.
Okay.
Okay.
கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு கண்ட்ரிக்கு மேலே நம்ம வந்து விருது கொடுத்துருக்குறோம். உலகத்தமிழ் கலை பண்பாடு சார்பாக வந்து பிரான்ஸுடைய மேயருக்கு கொடுத்துருக்குறோம், பிரான்ஸுடைய அதாவது பிரான்ஸ் நாட்டுடைய அமைச்சருக்கு கொடுத்துருக்குறோம், பிரான்ஸ் நாட்டுடைய டெப்டி மேயருக்கு கொடுத்துருக்குறோம், அப்புறம் மொரிசியஸ் அம்பாசிடர் கொடுத்துருக்குறோம்,
ஓகே.
ஓகே.
அது மாதிரி அப்புறம் லண்டனுடைய மினிஸ்டர் கொடுத்துருக்குறோம், லண்டன் மேயர் கொடுத்துருக்கோம். நிறைய பேருக்கு கொடுத்து நம்மளுடைய அமைப்பு சார்பாக கொடுத்துருக்குறோம்.
Okay sir.
Okay.
இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்பான்சர் பக்கபலமா வந்து அ யாரு சார்? யாராவது டை அப் பண்ணியிருக்கீங்களா? இல்ல எப்படி சார்?
அதாவது இப்போ இப்போ லண்டனில் இப்போ ஒரு நிகழ்ச்சி பண்ண போகிறோன்னு வைங்களேன், இப்போ லண்டனில் ஒரு நிகழ்ச்சி அவங்க அரேஞ்ச் பண்ணுறாங்க, நம்ம செய்கிறேன்னு சொன்னால் நம்ம அமைப்பை சார்ந்தவங்களை அமைப்பை சார்ந்தவங்கள ஒரு இருபது பேர் லண்டனில் இருக்காங்கன்னு சொன்னால் இப்போ அவங்களே வந்து பேமெண்ட் போட்டுக்கிறாங்க,
Okay. Okay. ஓகே. Okay. Oh!
ஓ.
Super sir.
அவங்களே நிதி
யாரு சார் அவங்க? சொல்லுங்க சார். இன்ட்ரோ குடுங்க. அதாவது ஒரு சின்ன ஈவென்ட் நடத்துறதுக்கே எவ்வளோ பெரிய போராட்டம் சார். ஆனா எவ்வளோ பெரிய மனசு பண்றாங்க இவங்கலாம். ஓகே.
அவங்களே வந்து நிதி உதவி பண்ணி ஒரு பத்து பேரை இருபது பேரை செலெக்ஷன் பண்ணி அதில் நம்ம வந்து அவார்ட்ஸ் கொடுக்குறோம்.
ஆ. ம்.
அதே மாதிரி இந்தியாலையும் அப்படி தான்.
ஓகே. ஓகே.
இந்தியாலையும் நிறைய நம்ம அமைப்பை சேர்ந்தவங்களை தான் நம்ம வந்து சொந்தமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தவிர வெளியேருந்து யார்ட்டையும் எதுவும் வாங்கலை.
ஓகே. நல்லது சார்.
ஓகே.
நம்ம கவர்மெண்ட்டே இன்னும் வாங்கலை.
ஓகே.
கவர்மெண்ட்டு இதெல்லாம் பார்த்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா
கண்டிப்பா சார்.
கொடுத்தாலும் ரொம்ப வசதியாக இருக்கும்.
கொடுப்பாங்க சார். ஸோ விருப்பம் இருக்கக்கூடிய தமிழ் கலைஞர்கள் உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணலாம் சார்?
அதாவது எங்களுடைய ஆஃபீஸ் வந்து மண்ணடியில் இருக்குது, மண்ணடியில் இருக்குது.
Okay.
என்னுடைய நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறேன்.
Okay.
Number ஒன்றை சொல்லிடுறேன், nine zero eight seven five three eight double zero five.
Okay sir. Okay sir.
Okay.
Show முடிச்ச உடனே ஒரு ஹாய் வரும் சார். அத நான் தான் சார் சேவ் பண்ணிக்கிறேன் சார்.
Okay, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணாலே போதும், நம்ம அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ செய்யலாம்.
Okay sir. So இந்த தமிழ் சாதனையாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, கலைஞர்கள். ஸோ அதை எப்படி நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுறீங்க? ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து நிறைய கலைஞர்களுடைய வாழ்வாதாரமே வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணி என்ன மாதிரியான அப்ரிஷியேஷன் அவங்களுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாவது இடையில பண்ணும்போது திருநெல்வேலியில் பண்ணோம், தென்காசியில் பண்ணோம். பண்ணும்போது பாரம்பரிய கலைஞர்கள்லாம் வந்து நம்ம தேர்வு செய்கிறோம். அங்கே ஒரு ஒரு தலைவர் இருக்கார், அவர் மூலம் நம்ம தேர்வு செய்யணும்.
ஓகே.
நம்ம எல்லாத்துக்கும் நம்மளே போக முடியாது.
ம்.
அங்கங்கே ஒரு ஏரியாவில் கோஆர்டினேட்டர்ஸ் தலைவர்னு போடுறோம் மாவட்ட ரீதியாக. அவங்களே பார்த்துடுறாங்க, பார்த்து அவங்களே தேர்வு செய்கிறாங்க.
ஓகே.
இப்போ தென் ஒரு நூறு ஃபைல் வருதுன்னு சொன்னால் ஒரு இருபத்தஞ்சி ஃபைல் முப்பது ஃபைல் எடுத்துருவாங்க. எடுத்து தேர்வு செய்து அவங்கள வந்து ஸ்டேஜ் ஏற்றுறோம்.
ம்.
ஸ்டேஜ் ஏற்றி ஃபுல்லாக வந்து மினிஸ்டர் கையாலேயோ முக்கியமான நபர்களை வச்சு முன்னால் வச்சு அவங்களுக்கு நம்ம விருது வழங்கி நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம செய்கிறோம்.
ஓகே.
ஒரு நிதி உதவி மாதிரி நம்ம செய்கிறோம். நம்மளால் என்ன முடியுதோ அதை அதை செய்கிறோம். தவிர இது வந்து நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு நான் வந்து கொண்டு போயிருக்கிறோம். மாதம் மாதம் ஒரு ஊதியத்தொகை மாதிரி நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை நம்ம அமைப்பு மூலம் செஞ்சுட்டு வர்றோம்.
ம்.
இறைவன் நாடினால் நிச்சயமாக அது நடக்கும்.
சார் ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் வந்து பாடுறதுக்கே நம்மலாம் வந்து கஷ்டப்படுறோம். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு டுவெல் ஹவர்ஸ் ஒரு பயங்கரமான இசை நிகழ்ச்சி நடத்திருக்கீங்க. ஒரு பயங்கரமான கான்சர்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கீங்க. அதோட அனுபவத்த பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது கடந்த வருடம் வந்து நம்ம வந்து ஏஆர்எஸ் இன்டர்நேஷ்னல் ஆர்கெஸ்ட்ரா அப்படின்ட்டு அப்பா நேம்லேயே வந்து நம்ம ஒரு ஆர்கெஸ்ட்ரா தொடங்கியிருக்கோம், சர்வதேச ஆர்கெஸ்ட்ரா.
Okay. Okay. ம்.
அதன் சார்பாக தான் ஒவ்வொரு நாடுகளையும் நம்ம நிகழ்ச்சி பண்ணுறோம்.
ஓகே.
இப்போ இப்போ வருகின்ற ஜனவரி மாதம் நம்ம அமெரிக்காவில் பண்ண போகிறோம்.
ஓ.
ஓ! ஓகே.
இசை இங்கேருந்து நிறைய பேர் வர்றாங்க. அமெரிக்காவில் ஒரு இசை நிகழ்ச்சி பண்ண போகிறோம், கனடாலையும் பண்ண போகிறோம், டொரண்டோவில். அப்போ அதன் சார்பாக வந்து நம்ம டி நகர் சர்பிடி தியாகராஜ ஹாலில் போன வருஷம் கடந்த வருஷம் பண்ணோம். பதினாலு மணி நேரம், அதாவது பதினாலு மணி நேரம் கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபத்தஞ்சி பாடகர் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ஓகே.
அதாவது பெங்களூரு, துபாய், லண்டனு, ஃப்ரான்ஸு, அமெரிக்கா, இங்கே உள்ள பாடகர் எல்லாம் புது புது பாடகர் தான். அதாவது அறிமுகம் புதுசாக நம்ம அறிமுகப்படுத்தி வச்சோம்.
புதுசா இப்ப தான் அறிமுகப்படுத்தி
அறிமுகப்படுத்தி வச்சதுலேயே குறிப்பிட்டு ஒரு நாலஞ்சு பேர் சினிமாவுக்கு போயிட்டாங்க.
ஓகே.
பேர் சொல்ல விரும்பல. குறிப்பிட்டு இப்போ சினிமாவில் ரெண்டு மூணு பாடல் பாட ஆரம்பிச்சிட்டாங்க.
நல்ல விஷயம். Okay sir. ஆ.
ஆமாம், அப்படி பண்ணல ஒரு பதினாலு மணி நேரம் பண்ணால் அப்போ நமக்கு வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் கனடா நாட்டிலேருந்து கொடுத்தாங்க.
ஓகே.
கனடாலருந்து. சார் இது கண்டக்ட் பண்ண இடம் சார்?
ஆமாம், நம்ம டி நகர் சென்னையில்.
டி நகர் அங்க பண்ணியிருக்கீங்க. டுவெல் ஹார்ஸ்.
ஆமாம், இது ஒன்று பண்ணேன்.
ஓகே.
அதோட இலங்கையில் வந்து ஹட்டனில் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி பண்ணேன்.
என்ன என்ன ஊரு சார்?
ஹட்டன்
ஹட்டன்.
ஹட்டன். Okay, okay.
ஹட்டன்னா வந்து இலங்கையில் வந்து இப்போ இங்கே ஊட்டி இருக்குல்ல, அதே மாதிரி அங்கே நூரலியா ஹட்டன் சொல்லுவாங்க.
அந்த மாரி hills மாதிரி.
He ஹில் ஸ்டேஷனில் பதினஞ்சு மணி நேரம் ஆச்சு.
Hill station.
ஓ.
Oh okay.
காலையில் பத்து மணிக்கு தொடங்கி நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு முடித்தோம். புது புது கலைஞர்களை பாடக்கூடிய நபர்களை இலங்கை யாழ்ப்பாணம், கண்டி, அவர் எல்லா அந்த எல்லா டிஸ்ட்ரிக்கும், வவுனியா எல்லா டிஸ்ட்ரிக்கு புது இளம் பாடகர் பாடகிகளை கொண்டு வந்து பாட வச்சு அது அதுலேயும் வந்து நமக்கு வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் கிடச்சிச்சு.
Okay. நல்லது சார். ஆ. ஓகே. இளம் பாடகர். ஓகே. Okay sir.
Okay.
அதில் வந்து ஏகப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஆறு பாடகர் பாடகி வந்தாங்க. எல்லாத்து எல்லாத்துக்குமே நம்ம பண்ணோம்.
ஒரு அற்புதமான பாடல். ஒண்ணா பாடுனாங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு சார். என்ன பாட்டு சார் பாடலாம்? நிலாவே வா பாடலாம்.
எனக்கு வேறு லிரிக்ஸ் தெரியாது சார்.
அப்படிங்களா?
நீங்கள் பாடுங்க, நான் அப்படியே பண்ணுறேன்.
சரி நீங்க அம்மாடியோ நீதான் இன்னும் சிறு பிள்ளை, தாங்காதம்மா நெஞ்சம் நீயும் சொன்ன சொல்லை, பூந்தேனே நீதானே சொல்லில் வைத்தாய் முல்லை, நிலாவே வா செல்லாதே வா. அடுத்த லைன் சார்.
சூப்பராக இருக்கு.
என்னாலும் முன்.
நீங்கள் சினிமாலே பாடலாமே தொடர்ந்து.
கண்டிப்பா வாய்ப்பு தந்தா அவர் கண்டிப்பா
அம்யம் சார்.
சினிமா பாடிருக்கீங்களா?
பாடுவாரு.
இல்ல சார், முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். சரிங்க சார்.
ஓகே.
எனக்கு வந்து பாடின அனுபவம் ரொம்ப பிடிச்சது. அண்ட் இவ்வளோ நேரம் வந்து உங்ககிட்ட பேசின அந்த நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க.
அப்பாவும் எஸ்பிபி சேர்ந்து ஒரு பாடல் பாடிக்கிறாங்க.
ஆம், ஆ ஓகே. நீங்க சொல்லியிருந்தீங்க. நான் விட்டுட்டேன்.
கிழக்கு கரை
ஓகே.
கிழக்கு கரை.
படத்தில் பிரபு குஷ்பு, அதில் நந்தவனம் இந்த வனம் நல்லதை அறிந்தவனம் ஏலேலங்குயிலே அப்படின்னு எஸ்பிபி சார் பாடுவாங்க.
ஆ. ஓ. ஓகே, ஓகே. ஆ. ஓகே.
அதில் வந்து கொஞ்சம் ஹை பீச்சில் வரும். ஆகாய நிலவும் கூட அப்பப்பா வெப்பமாச்சி, கார்கால ஊத காத்து கத்திரி வெயிலாச்சு அப்படின்னு போவோம்.
Okay, okay.
ஆமாம், அதை நீங்கள் சொன்னதுனால நான் சொன்னேன்.
சார், இப்ப அதுலருந்து எனக்கு ஒரு கேள்வி ஒண்ணு.
ஆ சரி.
நான் நார்மலாவே வந்து என்ன சொல்றது, நாகூர் ஹனிஃபா சாரா இருக்கட்டும், இல்ல அவங்க கூட சும்மா பழகுனாலே ஆறரை கட்டை, ஏழு கட்டை ஈஸியா பாடிடலாமா?
ம்.
இல்ல தெரிஞ்சிருந்தா நானும் பழகியிருப்பேன். இல்ல கேட்கறது.
ஆ
எப்படி ஈஸியா அந்த ரேஞ்ச்லாம் ஹிட் பண்றீங்க? அ அப்பாவா இருக்கட்டும், எல்லாவா இருக்கட்டும்.
அதாவது மறைந்த மாமேதை எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா வந்து ஒரு இதில் குறிப்பிட்டிருக்காங்க, கட்டுரையிலும் குறிப்பிட்டிருக்காங்க.
ஆ. ஆ. ஓகே. ஆ.
அதே மாதிரி இலங்கை பிஹெச் அப்துல் ஹமீது இருக்காங்கல்ல, அவங்களும் ஒரு புக்கில் குறிப்பிட்டிருக்காங்க.
ஓகே. ஆ.
இந்தியாவில் வந்து ஹை பிச் பாடக்கூடிய பாடகர் ரெண்டு பேர்.
Okay. ஓகே.
தெற்கே, அதாவது வடக்கே வந்து சஞ்சல் என்ற பாடகர், நல்லா குறித்து வச்சுக்கிறேங்க, வடக்கே சஞ்சல்.
ஓகே. சஞ்சல்.
ஆமாம், அந்த பாடல் வந்து பாபி படத்தெலாம் பாடியிருப்பாங்க சஞ்சல். தெற்கே வந்து காயல் ஷேக் முகமது.
ஓகே.
ஓகே.
இந்த ரெண்டு பேர் தான் இந்தியாவிலேயே ஹை பிச் பாடக்கூடிய பாடகர். இது நிறைய பேருக்கு தெரியாது.
ஓகே. சார், எங்க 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 இதுலலாம் வந்து சித் ஸ்ரீராம் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க சார் எல்லாருமே.
இதை அதில் அவர் இன்னொன்று குறிப்பிட்டிருக்காரு.
ம்.
டிஆர் மகாலிங்கத்துக்கு அப்புறம் அந்த இடத்த பூர்த்தி செய்யாமல் நிறைய பேர் இருந்தாங்க.
ஓகே.
அந்த இடத்த பூர்த்தி செய்தவர் காயல் ஷேக் முகமது.
சரிங்க.
ரொம்ப நல்ல விஷயம் சார். அ அண்ட் இவ்வளோ விஷயங்கள் வந்து எனக்கு இப்ப புரியுது. உங்களுக்கு தமிழ் மீது எதனால இவ்வளவு பற்றுன்னு சொல்லிட்டு. அண்ட் எஸ்பெஷலி எத்தனையோ தமிழ் கலைஞர்களை நீங்க வாழ வச்சிருக்கீங்கன்ற பெருமை உங்கள தான் வந்து சேரும்.
அது இல்லாமல் ஒரு படம் ஒன்று பண்ணியிருக்கிறேன்,
ஓ!
ஓகே.
டெலிஃபிலிம் வந்து சம்பாத்தியமே சகலமும்.
Okay sir.
Okay.
Okay.
அந்த படம் இன்னும் அனைமன்னு ஒரு ரெண்டு மாதம் ரிலீஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். ஆமாம், ரெண்டு பேரை பாடுங்க.
வாழ்த்துக்கள் சார்.
அது இனிமேல் வர்ற நம்ம எடுக்கிற படங்களை நீங்கள் தான் பாட போகிறீங்க.
ஆஹா! நன்றி சார். கண்டிப்பா sir.
அதனால் சம்பாத்தியமே சகலமும் படம் பேர்.
Okay sir.
அதாவது ஒரு கணவன் பேஸ், ஒரு கணவன் வந்து அவன் எந்த தொழில் பண்ணாலும் அவன் வந்து சம்பாதிக்கணும், அப்போ தான் ஒரு மனைவி மதிப்பா.
ஓகே.
அதை பேஸ் பண்ணி அந்த படத்தை எடுத்தோம்.
Okay sir.
One hour telefilm விரைவில் ரிலீஸ் ஆகும்.
Thank you so much sir.
Thank you. அதாவது என்னை இங்கே அழைத்து வந்து புதுயுகம் தொலைக்காட்சியில் என்னை நேர்காணல் செய்த இரண்டு நெறியாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு புதுயுகம் நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much once again sir. So நேயர்களே, இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஒரு வித்தியாசமான இன்டர்வியூ தான் பார்த்துருப்பீங்க. உலக அளவில் இருக்கக்கூடிய எல்லா தமிழ் கலைஞர்களுக்கும் எங்கள் சார்பாக ஒரு பெரிய நன்றி.
அண்ட் இதே மாதிரி பயங்கர எக்ஸைட்டிங்கான கெஸ்டோட அடுத்த நிகழ்ச்சியில நாங்க வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். ஸோ அவரோட இன்ட்ராக்ட் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொன்னார். அண்ட் அவருமே நிறைய சாங்ஸ்லாம் வேற பாடினாரு.
கண்டிப்பா.
பயங்கர ஃபேமிலி முதற்கொண்டு செம்ம சிங்கர் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி ரொம்ப எக்ஸைட்டிங்கான விஷயத்தோட நாங்கள் வந்து அடுத்த எபிசோடில் உங்களை வந்து சந்திக்கிறோம். So until then it's tata bye bye from Jai and இந்த பக்கம் வந்து
ஆஷிகா. அண்ட் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது யுகம் கனெக்ட்.
கனெக்ட்.